அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில் திமிங்கலங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க, மிக பிரம்மாண்டமான பெரிய கிரியேச்சர்ஸோட சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் லிவிங் ஃபிஷ் எதுன்னா அது அது ஷார்க் தான், அதாவது திமிங்கலம். முப்பத்தி நான்காயிரம் மீன் இனங்களில் மிகப்பெரிய ஃபிஷ் எதுனா அது வேல் ஷார்க் தான், அதாவது திமிங்கல சுறா. இது மென்மையான மிகப்பெரிய திமிங்கலம். யூஸ்வலாக நாற்பது அடி நீளத்துக்கு வளரும். பதினஞ்சு டன் எடை கொண்டதாக இருக்கும். அதோட வாய் மட்டுமே நான்கு ஃபீட் அளவுக்கு வைடாக இடைவெளி இருக்கும். மிக பிரம்மாண்டமான திமிங்கல வகையில் லார்ஜஸ்ட் ஃபிஷ் எதுனா மெகலோடான் அப்படின்ற ஒரு ஷார்க் தான். இருபது மில்லியன் வருடங்களுக்கு முன்னால் இருந்த இந்த ஷார்க்கு எண்பது ஃபீட் நீளமும் எழுபது டன் எடையும் கொண்டிருந்தது. மெகலோடான் ஒரு மிகப்பெரிய கார்னிவாரஸ், அதாவது விலங்குண்ணி. அதோட பத்து ஃபீட் இடைவெளி இருக்கிற வாயில எது ஃபிட் ஆகுதோ அந்த உயிரினத்தை அது சாப்பிட்ரும். பத்து ஃபீட்டுன்றது நியர்லி மூணு மீட்டர் அளவு இருக்கும். சில ஷார்க்ஸு அதுங்க வாழ்நாள் முழுவதும் முப்பதாயிரம் பற்கள் சுமார் வரை வளர்ந்து உதிர்ந்துரும். மனிதர்களுக்கு இருப்பது போல மிக அழகான பல்வரிசை இந்த திமிங்கலங்களுக்கு பிறக்கும் போதே அதோட தாடையில இருக்கும். பற்கள் வளரும், அப்புறம் உதிரும், அதுக்கப்புறமா அது ரீப்ளேஸ் ஆகும். சில திமிங்கலங்களுக்கு அதோட தாடை ஃபுல்லாகவே மல்டிபிள் ரோஸில் பற்கள் இருக்கும். கிரேட் ஒயிட் ஷார்க் தான் largest fish in the sea. அதோட தாடையில் ஏழு வரிசைகள் இருக்கும். அதில் குறைஞ்சது முந்நூறு பற்களாவது இருக்கும். பல ஷார்க்ஸு அதோட இரையை வேட்டையாடும் போது ஒரு ஒரு பல்லாக விழுந்துடும். ஆனால் குக்கி கட்டர்ன்ற ஒரு ஷார்க்குக்கு அதோட பல் மொத்தமும் இருக்கிற ரோஸு ஃபுல்லாக விழுந்த பிறகுதான் திரும்ப ரீப்ளேஸ் ஆகும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஷார்க்ஸு எப்போவுமே ரொம்ப ஸ்பீடாக நீந்தக்கூடியது. மிக வேகமாக நீந்தக்கூடிய ஷார்க் எதுனா அது மாக்கோ ஷார்க் தான். இந்த ஷார்க் நாற்பத்தாறு மைல்ஸ் பர் ஹவர் வேகத்துக்கு நீந்தக்கூடியது. அதோட பாடி அதுக்கேற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டதுனால தான் அதால் அந்த மாதிரி ஒரு ஸ்பீடாக வேகமாக நீந்த முடியுது. அது மட்டும் இல்லாமல் அதோட தலை ஒரு கூம்பு போன்ற வடிவத்தில் இருந்ததுனால தண்ணியை கிழிச்சு நீந்துற வகையில் அதோட உடல் அமைப்பும் இருக்கிறதுனால தான் அது வேகமாகவே நீந்த முடியுது. அதோட கூட ஷார்க்ஸோட ஸ்கின்ல வி ஷேப்பில் இருக்கிற செதில்களும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். இதை டெர்மல் டென்டிகிள்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த டென்டிகிள்ஸ் தண்ணியை நல்லா ஸ்மூத்தாக ஃப்ளோ பண்ண வைக்கும். இது தண்ணியில் இருக்கிற ஃப்ரிக்ஷனோட அளவை குறைச்சி திமிங்கலம் வேகமாக நீந்தவும் உதவி செய்யும். ஷார்க்ஸோட எலும்புகள் எல்லாம் கார்டிலேஜ், அதாவது குருத்தெலும்பால் ஆகியிருக்கும். குருத்தெலும்பு ரொம்பவும் லைட்டர் மெட்டீரியலில் ரொம்பவும் மெல்லிய எலும்புகள். அதனால தான் பெரிய சைஸாக இருந்தாலும் இந்த ஷார்க்ஸை நம்மளால் எளிதில் தூக்க முடியுது. சில திமிங்கல இன வகைகள் முட்டையிடும். முட்டை போடுற ஷார்க்ஸ் மிக குறைவான பெரிய சைஸ் முட்டைகளை தான் இடும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the sharks வந்து குட்டிகளை தான் பெற்றெடுக்கும். ஒரு வருடம் கருவுற்று குட்டி திமிங்கலங்களை அது பெற்றெடுக்கும். சில ஷார்க்ஸு வயிற்றுல இருக்கிற குட்டிங்களுக்கு பிரசவிக்கிறதுக்கு முன்னாடியே வேட்டையாடுறது எப்படின்னு கற்றுக் கொடுத்துரும். சாண்ட் டைகர் குட்டிகள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதோட சிப்ளிங்ஸ் கூட போட்டி போடும் வயிற்றுக்குள்ளேயே. வீக்கான சிஸ்டர்ஸ் பிரதர்ஸை ஸ்ட்ராங்கான குட்டி வயிற்றுலேயே விழுங்க ஆரம்பிச்சிடும். தற்சமயம் சில ஷார்க்ஸ் வகைகள் அழியிற நிலையில இருக்கு. ஒவ்வொரு வருடமும் சுமார் நூறு மில்லியன் ஷார்க்ஸ் வந்து உலகம் பூராவும் கொலை செய்யப்படுது கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுனால. ஷார்க்ஸை பிடிச்சு அதோட ஃபின்ஸை, அதாவது அதோட துடுப்புகளை நிறைய விலைக்கு விற்கிறாங்க. குறிப்பாக ஏசியாவில் இதை செய்கிறாங்க. ட்ரெடிஷ்னல் சைனீஸ் கல்ச்சரில் ஷார்க்ஸோட ஃபின்னை சாப்பிட்றது ஒருத்தருடைய ஸ்டேட்டஸையும் செல்வாக்கையும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகத்தான். நிறைய டிமாண்டு ஷார்க்ஸோட ஃபின்ஸுக்கு இருக்குது. எழுபத்தி நாலு ஷார்க்ஸு என்டேஞ்சர் நிலைமையில இருக்குது. நிறைய லாஸை ஷார்க்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய நாடுகள்லையும் சட்ட அமைப்புகளையும் ஏற்படுத்தியிருக்காங்க. சைனாவில் ஷார்க்ஸ் ஃபின் சூப்பு அலோடு கிடையாது கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில். இது ஷார்க்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு அமைப்பு தான் இதை வலியுறுத்திருக்காங்க. அழியிற ஷார்க்ஸ்களை காப்பாற்ற பல வெளிநாடுகள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளும் இப்போவும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பவர்ஃபுல்லான கிரியேச்சரை அதோட கம்பீரத்தோட பல தலைமுறைகளாக வாழறதற்கு நிறைய பாதுகாப்பு அமைப்புகள் அதற்கான வேலைகளை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவர்களுடைய இந்த தீவிர போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறணும்னு ஆண்டவனை நாமளும் பிரார்த்திக்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.